Bhagavad Gita பிரியர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாயம் கர்மயோகம் 23வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்றாருன்னா, பகவான் முதல்ல ஏற்கனவே ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாரு, நான் எப்பொழுதும் கர்மம் செய்து கொண்டே இருப்பேன், எனக்கு நான் அடைய வேண்டியது எதுவும் இல்லை, இருந்தாலும் என் கடமையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படி. ஏன்னாக்கா அவரை பார்த்து 4 பேர் அது மாதிரி வீணாயிடுவாங்க, செய்யாத சோம்பேறி ஆகிடுவாங்க. காரணம் கடவுளே எதுவும் செய்யத்தில பெரியவங்கள நமக்கு என்னன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் கடமை செஞ்சுட்டு இருக்காராம். அதுதான் இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனா, நான் அயர்வின்றி எப்பொழுதும் கர்மத்தில் ஈடுபடாவிடில் மனிதர்கள் என் வழியை யாண்டும் பின்பற்றுவர். உலக வீட்டில் ஒரு கிராமத்தை எடுத்து ஒரு தலைவர் இருந்தார்னா, ஒரு வேலை செய்யாத சும்மா உட்காந்து திண்ணையில் உட்காந்து 4 பஞ்சாயத்து பண்ணிக்கின்னு அப்படி உட்காந்துருந்தாருன்னா, அதை பார்த்து 4 பேர் என்ன நாமளும் வந்து உட்காந்துனே இருந்து 4 பேர் பஞ்சாயத்து பண்ணலாமேன்ட்டு வேலை செய்யணும் சம்பாதிக்கணுன்றது என்ன வராது. அதனால் அவங்க கூட அந்த கடமை வேலை செஞ்சு விவசாயம் பண்ணிட்டு இல்லை ஏதாவது சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணால் பரவாயில்லை. அதே ஒரு வீட்டில் குடும்பத்தலைவர் சோம்பேறித்தனமாக சுற்றி இருந்தாங்கன்னா பிள்ளைங்களும் அதே மாதிரி சோம்பேறியாக இருப்பான். ஏற்கனவே இருந்து மூதாதையர் சொத்தை வச்சு காலி பண்ணியிருந்தான்னா இவன் அதை வச்சுட்டு காலி பண்ணிட்டு இவனும் சோம்பேறி ஆகிடுவான். அதனால் முன்னோர்கள் பெரியவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை பற்றி பின்பற்றுவாங்க. பெரியவங்க சோம்பேறித்தனமாக இருந்தால் பார் அவரே அப்படிங்கிறார், எனக்கு என்ன, அவர் மாதிரி நானும் திறமையாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஒவ்வொருத்தரும் அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்கு தான் முன்னோடியாக நான் கர்மம் செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் சத் கிருஷ்ணா அர்ப்பணம்.